தாய்மார்களே, இளம் விஸ்வகர்மா சிங்கங்களே, என்ன யாது என்று தெரியாமல் ஒரு திட்டத்திற்கு பிற சமுதாயத்தை சேர்த்து விஸ்வகர்மா சமுதாயத்தை மூடி மறைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கும் விஸ்வபிரமனே, உங்கள் அனைவரையும், நீங்கள் அமர்ந்திருக்க அத்தனை தலைவர்களையும் இளைஞர்களையும் விஸ்வகர்மா சார்பில் வருக வருகவென நன்றியுடன் வரவேற்கிறேன். ஆரம்பமும் விஸ்வகர்மா, அடிமுடி காண முடியாதவன் விஸ்வகர்மா, உனக்கு முதலும் அடியும் சேர்த்து வைப்பவன் விஸ்வகர்மா. எழுதுகோலில் இருந்து நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், எழுதுகோலில் இருந்து சிறுக்கி செல்லும் கைவிலங்கு தயாரிப்பவன் விஸ்வகர்மா. விஸ்வம் என்றால் அனைத்து உலகம், கர்மா என்றால் படைத்தவன், அனைத்து உலகத்தையும் படைத்தவன் விஸ்வகர்மா. மணியாட்ட வந்த உனக்கு எவ்வளவு திமிரா, வாழ்வளித்தவனுக்கு இவ்வளவு திமிரா, பூஜை செய்ய அனுமதி கொடுத்த விஸ்வகர்மாவுக்கு நீ எதிர்ப்பு செயல் செய்கிறாயே நிர்மலா சீதாராமன், இது ஆரம்பம் அல்ல, உன் பதவிக்கு வைக்கும் வேட்டு. தெரியாமல் பேசிவிட்டேன், புரியாமல் பேசிவிட்டேன் என்று மன்னிப்பு கோரினால் இதோடு விடுவோம். இது பார்லிமெண்ட் அல்ல, நீ கத்துறதுக்கெல்லாம் இடம் இருக்க. இது மக்கள் மன்றம். மக்கள் மன்றம் கொடுக்கும் தீர்ப்பு உன் சொல்லுக்கு சவுக்கி அடி போன்றது. எங்கே, யாரிடம்? விஸ்வகர்மாவை தொட்டால், விஸ்வகர்மாவை தொட்டால், அவரை வாழ்த்தினால் நீ நன்றாக இருப்பாய், அவரை சீண்டினால் உனக்கு அழிவுதான் என்பதை இந்த கூட்டம் மூலம் சொல்கிறோம். இன்னும் ஒன்று தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். நமது உரிமையெல்லாம் விட்டு கொடுத்ததனால் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்று உரிமையாக சொல்கிறேன்.
விடுதலை கட்சி தலைவர் தோழர் திருமாவளவன் ஸ்தபதிகளை எல்லாம் ஸ்தபதிகள் பக்கத்தில் திருமாவளவனே நீ அருகில் நிற்க முடியுமா? ஸ்தபதிகள் எல்லாம் விஸ்வகர்மாதான், உன் சமூகம் அல்ல. இந்து மதத்தின் அடிப்படை விரோதியே நீதான். அவர் விஸ்வகர்மா ஆக முடியாது. இந்து மதத்தின் அடிப்படை ஆதாரமே விஸ்வகர்மா தான். விஸ்வகர்மா இல்லை எனில் இந்து மதமே இல்லை. மாபெரும் திருக்கோயில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த உலகமெல்லாம் எகிப்து பிரமிடில் இருந்து இங்கே தனுஷ்கோடி வரை கட்டியிருக்கும் அனைத்து கோயில்களும் விஸ்வகர்மனே. தெரியுமா? புலம்ப கூடாது. உன்னிடம் எந்த விஸ்வகர்மாவும் எந்த அரசிடம் கையேந்தி திருவோடு ஏந்தி பிச்சை கேட்கவில்லை. விஸ்வகர்மா அவ்வளவு உயர திருக்கோயிலை எழுப்பிவிட்டு உன்னிடம் திருவோடு ஏந்தவில்லை, தட்சணை கீழே வைத்துவிட்டு சென்று விட இருப்பான். இறுதியாக சொல்கிறேன், அனைத்து விஸ்வகர்மாக்களே, இந்த கூட்டம் தமிழ்நாடு மட்டுமல்ல பாரத தேசம் முழுக்க நடைபெற வேண்டும். அதற்கு ஆரம்பம் தமிழ்நாடு. விஸ்வகர்மா என்றால் என்ன? விஸ்வகர்மா மட்டும்தான். இந்த ஐந்து தொழில் செய்வர்கள் மட்டும்தான், வேற எவரும் கிடையாது. ஏர் உழ அனுமதி கொடுக்கிறியா? ஏர் உழது செஞ்சது யார்? உனக்கு உழவு வருகிறது யார்? அடிப்படைய பார். நீர் பாய்ச்சும் எல்லையை படைத்தது யார்? நிலத்தை பூமி போட்டது புரட்டி போட்டது யார்? அதற்கு ஆயுதம் செய்து கொடுத்தது யார்? மாடுகளை கூட ஒழுங்கா நடக்க விட்டவன் விஸ்வகர்மா. மனித குலமே சீதாராமனே, உனக்கு ஒழுங்கா பேச தெரியாதா? பேச கற்றுக்கொள். அமைதியாக இருக்கிறோம், பொறுமையாக இருக்கிறோம். அடிமடியில் கை வைக்காதே. எவரிடம் பிச்சை கேட்க மாட்டோம். எங்கள் உரிமையில் நீ எவ்வளவு பெருமை பதவியில இருந்தாலும் சரி, உரிமையில் கை வைத்தால், இந்த சமூகம் உரிமையில் கை வைத்தால் உன் பதவி பறிபோகும். நீ மட்டுமல்ல, விஸ்வகர்மாக்கு எதிராக எவன் செயல்பட்டாலும் சரி, உனக்கு அழிவுதான் நிச்சயம் என்று சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபுல்லா கவர் பண்ணி.